நீங்க 15 கிராமத்துக்கு ஒரு பிடிஓ அப்படின்னா உங்களால அவ்வளவுதான் வேலை பார்க்க முடியுமா? இது சமதள பகுதி தானே, மலைப்பிரதேசமோ பள்ளத்தாக்கோ அல்லது பாலைவனமோ கிடையாது. ஒரு சமதள பகுதியில ஒரு 20 இந்த டிராப்ட்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா 24 கிராமங்கள், 24 கிராம ஊராட்சிகள் வந்து திருச்சி மாநகராட்சி இணைக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
அப்படின்னா நீங்க உங்கள் ஊராட்சி ஒன்றியத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றி எங்ககிட்ட கொடுங்க. இப்படியான நடைமுறைகள் எல்லாம் அந்த அரசு வந்து
2007ல திமுக கவர்மெண்ட் வந்த உடனேயும் திமுக கவர்மெண்ட் தான் ஜிஓ நம்பர் 131 16/3/2007 ஒரு ஜிஓ.
Thuvaraka வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் சமூக ஆர்வலருமான திரு தங்கவேல் அவர்கள் இன்றைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
இப்ப தமிழக அரசு இந்த ஊராட்சி ஒன்றியங்கள் இப்படி எல்லாமே தன்னோட நிர்வாக வசதிக்காக பல பகுதிகளில் மாற்றி அமைக்கிறாங்க. இதில் பல பகுதிகளில் பிரச்சனைகள் இப்படி மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக நம்ம திருச்சியிலலாம் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம்லாம் நடந்துச்சு. இப்போ அரசாங்கம் இதை ஒரு நிர்வாக வசதிக்காக செய்கிறாங்க. ஆனால் இதனால் மக்கள் பாதிப்படைகிறதா உணர்றாங்க.
ஆமாம்,
அந்த பாதிப்புகள் என்னென்ன அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை இப்போ நீங்கள் கடந்த கால வரலாறு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நகரங்கள் விரிவடையும் போதோ அல்லது கிராமங்கள் நகரமயமாக்கலாகும் போது முதல்ல பாதிக்கப்படுவது முழுமையாக விவசாயம்தான். அப்போ அடிப்படை வாழ்வாதாரம் அவங்களுக்கு பாதிக்கப்படுது, அதுதான் அவங்களுக்கு ஏனைங்க. அப்போ நீங்கள் இந்த எல்லை வரையறையை நீங்கள் அதிகப்படுத்திக்கிட்டே போனீங்கன்னா அவங்க வந்து விவசாயத்தை கடுமையாக பாதிக்கப்படும் அப்படிங்கிற அந்த உணர்வு வருது அவங்களுக்கு. இவ்வளவு நாளாக வந்து தன்னோட நிலத்துல உழுது புரண்டு மண் வாசனையோட வந்தவங்களுக்கு திடீர்னு அது அவங்க இருந்து பிடுங்குறோம் அப்படின்னா அடிப்படை உரிமை பறிக்கப்படுதான்னு நினைக்கிறாங்க.
அங்கே
அதனாலதான் முதல் பிரதான எதிர்ப்பாக வராங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வரி உயர்வு, சுதந்திரமின்மை.
ம்
கிராமங்கள்ல இருக்கிற மாதிரி நம்ம போய் நேரடியாக தனக்கான உரிமையை வந்து வார்டு மெம்பர்கிட்ட, ஊராட்சி மன்ற தலைவர்கள்ட்ட போய் உரிமையாக கேட்குற மாதிரி நீங்கள் நகரங்களுக்குள்ள வந்துட்டீங்கன்னா உரிமையை கேட்க முடியாது.
ஆ ஆ
அதனால பல்வேறு இடர்பாடுகள் இருக்கிறது. இந்த மக்கள் கூடுதலாக இப்போ என்ன சொல்றாங்கன்னா 100 நாள் வேலை திட்டம், அது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம்.
ம்
ஏன்னா அதுவும் ஒரு நீங்கள் வாழ்வாதார திட்டமாக இருக்குது.
ம்
அப்படி நீங்கள் நகராட்சி மாநகராட்சிக்குள்ளே வந்துட்டீங்கன்னா எங்களுக்கு அதுவும் இல்லாமல் போயிடும்.
அப்படின்னு சொல்லி நாங்கள் பல்வேறு வகையில் பாதிக்கப்படுறோம். நகராட்சிக்குள்ளே போகிறதுனாலையோ அல்லது மாநகராட்சியில் போகிறதுனாலையோ எங்களுக்கு எந்த விதமான பலனும் கிடையாது அப்படிங்கிறது தான் 100% உண்மை.
திட்டங்கள் விரைவாக மக்களுக்கு சென்று சேரணும். அதற்கு இப்போ ஒரு ஊராட்சி, ஒரு 30 ஊராட்சிக்கு ஒரு பிடிஓ இருக்காங்க அப்படின்னா ஒரு 10 ஊராட்சிக்கு ஒரு பிடிஓங்கிறப்ப அந்த பிடிஓ வந்து அந்த பகுதியை சிறப்பாக ஒரு கவனம் செலுத்தி பார்க்க முடியும். திட்டங்கள் விரைவாக மக்களுக்கு போய் சேரும். இதுதானே நோக்கமாக இருக்க முடியும். இதை பொதுமக்களும் பலர் எதிர்க்கிறாங்க. உங்களை போன்ற அந்த சமூக ஆர்வலருமே பலர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதோட பின்னாடி என்ன நீங்க பார்க்குறீங்க?
இல்லை, இது கடுமையான நிர்வாக சீர்கேடாக பார்க்கணும். மக்கள் நலனுக்கு எதிரான நிர்வாக வசதி அப்படி பார்க்கணும். நீங்கள் 15 கிராமத்துக்கு ஒரு பிடிஓ அப்படின்னா உங்களால் அவ்வளோதான் வேலை பார்க்க முடியுமா? இது சமதள பகுதி தானே, மலைப்பிரதேசமோ பள்ளத்தாக்கோ அல்லது பாலைவனமோ கிடையாது. ஒரு சமதள பகுதியில் ஒரு 20 கிலோமீட்டரு 25 கிலோமீட்டர் அதிகபட்சம், ரொம்ப மிஞ்சி போனால் ஒரு 30 கிலோமீட்டர். இந்த தொலைதூரத்தை கூட ஒரு பிடிஓவில் பார்க்க முடியாது, நாங்கள் 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் பார்ப்போம் அப்படிங்கிறது நிர்வாக சீர்கேடாக தான் ஆகும். இதனால என்ன ஆகும்னா அரசுக்கு இப்போ உங்களுக்கு தெரியாது, அரசுக்கு வந்து பொருளாதார சுமைகள் அதிகமாகும். நீங்கள் கட்டடம் கட்டுறதாகட்டும், பில்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, பிடிஓ மாதிரி ஆட்களை அதிகப்படுத்துறது செலவு தான் ஆகும். மக்களுக்கும் பலன் கிடையாது, அரசுக்கும் செலவு. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான ஒரு தவறான நம்ம கண்ணோட சொல்ல கொண்டு இருக்கக்கூடாது. எப்பவுமே இப்போ நம்ம கொஞ்ச நாளாக சொல்லிட்டு வரது வேலிட் ஜஸ்டிஃபிகேஷன் தான். ஜஸ்டிஃபிகேஷனே இல்லை, அதில் வேலிட் ஜஸ்டிஃபிகேஷன் சுத்தமாக கிடையாது, நியாயமே இல்லை. அதில் சரியான நியாயம்னு இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஏன்னா தவறான நியாயம் கற்பிக்கப்படுறதுனால தான் இப்போ நம்ம சரியான நியாயத்தை சொல்கிறோம். அப்படிங்கும்போது இது வந்து 100% தவறானது, ஏற்புடையதல்ல.
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு சமூக ஆர்வலராக இன்றைய சட்ட நடைமுறைகள் தெரிஞ்சவராக நீங்கள் இந்த வாதத்தை நீங்கள் வைக்கிறீங்க. ஆனால் ஒரு படிப்பறிவு இல்லாத ஒரு கிராமப்புறத்தை சார்ந்த அந்த மக்கள் வந்து இதை எப்படி பார்க்குறாங்க?
இல்லை, நான் வந்துங்க நான் காலையில் எழுந்திருக்கிறேன், என்னோட வேலைகள்லாம் பார்க்குறேன், காட்டுக்கு போகிறேன், விவசாயம் பார்க்குறேன், என்னோட தேவைகளை நானே போய் எடுத்து பண்ணுறேன், நானே முதலாளியாக இருக்கிறேன், நானே ராஜாவாக இருக்கிறேன். ஆச்சுங்களா? நான் தான் வரலாறு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா விரிவடையும் போது கிராமங்களில் இருக்கக்கூடிய முதல்ல அழியிறது விவசாயம் தான். இப்போ நீங்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சிராப்பள்ளி ஊராட்சிகள் மற்றும் ஊராட்சி ஒன்றியங்கள் மறுசீரமைப்பு அப்படிங்கிற டிராஃப்ட் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த டிராஃப்ட்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா 24 கிராமங்கள், 24 கிராம ஊராட்சிகள் வந்து திருச்சி மாநகராட்சி இணைக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லால்குடி நகராட்சியை உயர்த்தி அங்கே சில கிராமங்களை இணைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. மணத்தூர் நகராட்சி உயர்த்தி அங்கே சில கிராமங்களை இணைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. திருச்சியிலேருந்து 15 கிலோமீட்டர் மணச்சநல்லூர், 15-17 கிலோமீட்டர் லால்குடி, இது வரைக்கும் நீங்க ஃபுல்லா மாநகராட்சி நகராட்சி அப்படின்னு நீங்க உருவாக்கிட்டீங்கன்னா இந்த ரவுண்டு ஒரு சர்க்கிள் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கிள்குள்ள இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஏக்கர்ல விவசாய நிலங்கள் இருக்கு இல்லைங்களா? இது எல்லாமே இன்னும் 10 ஆண்டுகள்ல, இந்த காணொலி எப்படி 10 ஆண்டுகள் குறைஞ்சபட்சம் இருக்குன்னு வச்சுக்குவோம், இன்னும் 10 ஆண்டுகள்ல ஒரு அடி விவசாய நிலம் கூட இருக்காது.
இல்ல, இப்ப நீங்க சொல்றபடி பார்த்தா திருச்சி வந்து மாநகராட்சியா ஆக்கி பல ஆண்டுகள் ஆகுது. இன்னும் திருச்சி அந்த மாநகரத்தை சுத்தி இன்னும் விவசாயம் நடந்துகிட்டு தானே இருக்கு.
அதை தான் இப்ப நீங்க உழ வைக்கிறீங்களே. இப்ப இந்த கிராமங்கள்லாம் இணைச்சிட்டீங்க.
இல்ல, நீங்க இப்படி பேரூராட்சி மாநகராட்சியை வந்து மாத்திக்கிட்டே வந்தீங்கன்னா விவசாயம் அழியும்னு சொன்னீங்க. ஆனா திருச்சியை சுத்தி இந்த காவேரி படுகையில பாத்தீங்கன்னா இன்றைக்கும் விவசாயம் நடந்துகிட்டு தானே இருக்கு.
அது அது எல்லாம்
நீங்க சொல்ற அந்த மாநகராட்சி பகுதியில விவசாயம் நடந்துகிட்டு தானே இருக்கு.
இல்ல, அது எல்லாமே இப்ப வந்து கிராம ஊராட்சிகளா இருக்குது.
ம்.
நீங்க அது எல்லாமே ஸ்ரீரங்கம் பிளாக்ல, அந்தனூர் பிளாக்ல, மணிகண்டம் பிளாக்ல இப்படியே வந்து கிராமங்களா இருக்குது.
ஆ.
நீங்க இன்னும் நகராட்சிக்குள்ள கொண்டு வரவே இல்லை. இப்பதான் நீங்க முத முத நகராட்சி ஸ்கீமை கொண்டு வரீங்க. அப்படி நீங்க ஒரு பெல்ட் போட்டுட்டீங்கன்னா இன்னும் 10 ஆண்டுகள் டெஃபனட் அழிஞ்சிடும்.
ம்.
இது ஏன் சென்னையில நடந்திருக்குது, கோயம்புத்தூர்ல நடந்திருக்குது, எல்லா இடங்கள்லயுமே விரிவடையும் போது முதல்ல அழிக்கப்படுது விவசாய நிலம் தான். பிளாட்டு தான் வரும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்க பேர்ல வந்து கட்டடங்கள் தான் வரும், கிரீன் ஃபீல்டு இல்லாம போயிடும். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு வரக்கூடிய குறைந்தபட்ச பகுதி தான் வந்து காவேரி மாநகராட்சியில் இருக்குது.
ஆ.
நீங்க கிராமங்கள்லாம் ஃபுல்லா கவர் பண்ணிட்டீங்கன்னா இங்க உள்ள சாக்கடை ஃபுல்லா எங்க ஓடுவீங்க?
ஆமா.
வாய்க்காலுக்குள்ள தான் ஓடுவீங்க. இன்னைக்கே பாருங்க, இதே இப்ப இருக்கிற நம்பர் 1 டோல்கேட் பகுதியில முழு சாக்கடை தண்ணி இங்கே தான் போகுது, பக்கத்துலேயே நிற்க முடியல, அவ்வளவு மோசமா போகுது. அதனால வந்து இது வந்து திட்டம் ஏற்படுவதில்லை. நீங்க ஏற்கனவே இருந்த காவேரி கரைக்கு அந்த பக்கம் அதையோட நம்ம நிறுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா விவசாயத்தை தான் நீங்க அழிப்பீங்க.
கடந்த சில நாட்களுக்கு முன்பாக திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அந்த அதவத்தூர் அந்த பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. ஒரு மாநகராட்சியோட அந்த ஊராட்சியை இணைக்கும் போது வரி வந்து உயரும், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனா அதே நேரத்துல அந்த பகுதிக்கான கட்டமைப்பு உயர்த்தப்படும் இல்லை. இப்ப மாநகராட்சிக்கு ஒரு ஃபண்டு ஒதுக்குறாங்க அப்படின்னா அதோட அளவு அதிகமா இருக்கும். அப்ப அந்த கிராமத்திற்கு தேவையான கட்டமைப்பு வசதிகள் போய் சென்று சேரும்ல மக்களுக்கு. இப்ப அதை புரியாம தான் அந்த மக்கள் வந்து அதை எதிர்க்கிறாங்களா?
இல்ல இல்ல, அவங்க ரொம்ப தெளிவா எதிர்க்கிறாங்க. 100% விவசாயம் பகுதி அதவத்தூர் கிராமம், அது பக்கத்துல தாயனூர், அல்லித்துறை எல்லாமே.
ஆ. ஆ. ஆ.
இப்ப நீங்க அதை நீங்க மாநகராட்சிக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல முதல்ல விவசாயம் ஃபுல்லா கம்ப்ளீட்டா காலி ஆயிடும். நீங்க வெறும் கட்டடங்கள் தான் வரும். நீங்க வரி உயர்வு மட்டும் இல்ல, குடிநீர் வரி முதற்கொண்டு சுதந்திரமே இல்லாம போயிடும்.
ம்.
இப்ப அவங்களுக்கு வாழ்வாதாரம் என்ன இருக்குது? அவங்க வேணான்னு தானே சொல்றாங்க.
ம்.
அவங்க வேணான்னு சொல்வதற்கான அவங்க வேணான்னு சொன்னா அதை ஏற்றுக்கொண்டு அந்த திட்டத்தை கைவிடணும் அப்படிங்கறதானே அரசாணையே சொல்லுது.
ம்.
அதனால மக்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அதை நீங்க வந்து கொண்டு வராதீங்க.
இப்போ பிரிக்கிறாங்க அப்படின்னா நீங்க உங்கள் ஊராட்சி ஒன்றியத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றி எங்ககிட்ட கொடுங்க. இப்படியான நடைமுறைகள் எல்லாம் அந்த அரசு வந்து முறையா செஞ்சு தானே இந்த வேலையை செய்யறாங்க.
இல்லை, இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க இந்த திட்டமே வந்து அது ப்ரொசீஜரே வேற. ஆக்சுவலாக இங்கேயும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த எதிர்ப்பு ஆமாங்கிற வார்த்தை என்ன சொல்றாங்கன்னா, ஊராட்சி மன்ற தீர்மானம் அங்கீகரிக்கப்பட்டதா ஆம் இல்லைன்னு கேட்குறாங்க.
ஆமா.
அதாவது ஊராட்சி மன்றத்துல தீர்மானம் அங்கீகரிக்கப்பட்டதா ஆம் இல்லைன்னு தான் கேட்குறாங்க.
ஆ.
அதுக்கு ஆமுன்னு சொல்ற பஞ்சாயத்து இருக்குது, இல்லைன்னு சொல்ற பஞ்சாயத்து இருக்குது, தீர்மானம் ஏற்றப்படலைங்கிறதையும் கொடுக்குறாங்க.
ஆ. ஆ.
மூணு விதமா பதில் கொடுத்துருக்காங்க. ஒன்னு ஆம், இன்னொன்னு இல்லை, மூன்றாவது தீர்மானம் ஏற்றப்படவில்லை. அப்படின்னா இவங்க தீர்மானத்தை பாஸ் பண்ணது பஞ்சாயத்தை ஆமுன்னு போட்டிருக்காங்க, தீர்மானத்தை கொண்டு போறாங்க, பாஸ் பண்ணலைன்னு இல்லைன்னு போடுறாங்க, தீர்மானத்தையே உள்ள அலோவ் பண்ணலை அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனா இது வந்து இந்த செயல் திட்டமே ரொம்ப தவறானது.
ஓ.
இது முற்றிலும் வந்து நிராகரிக்கக்கூடியது இந்த சிஸ்டம். ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்க முன்னாடி வந்து நடைமுறையில வந்து 1988 அந்த அரசாணை தான் இருந்துச்சு.
ம்.
அந்த அரசாணையில வந்து ஏடி பஞ்சாயத்து, ஊர வளர்ச்சி ஊராட்சிகள்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அவங்க தான் உதவி இயக்குனர் ஊராட்சிகள் அப்படிங்கிறவங்க ஏடி பஞ்சாயத்து, அவங்க கண்ட்ரோல்ல தான் இந்த மாதிரியான மறுசீரமைப்பெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருந்துச்சு.
ம்.
2007 திமுக கவர்மெண்ட் வந்த உடனேயும் திமுக கவர்மெண்ட் தான் ஜிஓ நம்பர் 131 16/3/2007 ஒரு ஜிஓவில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த 1988 ஜிஓ ஓவர்லுக் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, கிராம மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தணும். அதுல யாருக்கு முன்னாடி நடத்தணும் அப்படின்னு சொன்னா, சம்பந்தப்பட்ட எம்எல்ஏ எம்பிக்கு முன்னாடி கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில தான் இந்த டிராஃப்டே பாஸ் பண்ணணும்னு சொல்லுது அந்த ஜிஓ. அதுல என்ன கிளியரா சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, based on the hearings the collectors will prepare the draft recommendations. அதாவது இந்த டிராஃப்ட் இருக்கு இல்லைங்களா, இதை நீங்க வந்து மேல ரெக்கமெண்ட் பண்றதுக்கு முன்னாடியே எம்பி எம்எல்ஏக்கு முன்னாடி பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி தான் பண்ணணும்னு சொல்லியிருக்குது.
ஆமா.
ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இவங்க திமுக கவர்மெண்ட் தான் முன்னாடி ஆட்சியில இயற்றிய சட்டத்தை இவங்களே காலில் போட்டு மிதிச்சுட்டு இவங்க குறுக்கு வழியில ஊராட்சி மன்ற தீர்மானம் அங்கீகரிக்கப்பட்டதா இல்லையான்னு ஒரு காலத்தை கிரியேட் பண்ணி இவங்க ப்ரொபோசல் போட்டு அனுப்புறாங்க.
ம்.
இது வந்து தவறு முற்றிலும்.
இப்போ முறையா வந்து பின்பற்றப்படலைன்னு சொல்றீங்களா?
விதிகள் பின்பற்றப்படலை, சட்ட விதிகள் பின்பற்றப்படலை.
ம்.
ஏன்னா இவங்க போட்ட ஜிஓ தானே, வேற கவர்மெண்ட் போட்ட ஜிஓ இல்லை.
ஆ.
அப்ப என்ன இவங்க நினைக்கிறாங்கன்னா, இந்த ஜிஓ யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறாங்களோ, இல்ல இது யாரும் இதை கோடிட்டு காமிச்சு கேள்வி எழுப்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ம்.
ஆக மொத்தம் வந்து இந்த ஜிஓ 131ஓட விதி வந்து இதுல பின்பற்றப்படலை. ஆகையினால இது வந்து நிராகரிக்கத்தக்கது, இது செல்லாது. ஒருவேளை நீதிமன்றங்கள் யாராவது போனாங்கன்னா நீதிமன்றங்கள் நிச்சயமா இதை ரத்து செய்யும்.
ம்.
ஏன்னா இதுல இன்னொன்னு சொல்றாங்க, இதுல வலுவா சொல்றாங்க, வெறும் ஜிஓ மட்டும் இல்ல, கலெக்டர் அவர்கள் முன்னாடி ஊராட்சி மன்ற கலெக்டரா இருந்த இவருக்கு முன்னாடி இருந்தவர் சிவராசு அவர்கள் இருந்தாங்க.
ஆமா.
அவரு வந்து 16/10/2020 ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. அந்த லெட்டர்ல பார்வை ஒன்னில் காணும் அரசாணையில் அந்த 102 ஜீவோ காமிச்சு அரசாணையில் ஊராட்சிகளை அருகில் உள்ள ஊராட்சி ஒன்றியத்துடன் இணைப்பது தொடர்பாக சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் முன்னிலையில் பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதுன்னு நீங்க உயர்நீதிமன்றத்துல கொடுக்குறீங்க, மதுரை உயர்நீதிமன்றத்துல.
ம். ஆ.
அன்னைக்கு இருந்த கலெக்டர் யாரு? சிவராசு அவர்கள்.
சிவராசா.
சரி, அப்ப நீ இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, அப்ப அன்னைக்கு சிவராசு அவர்கள் கலெக்டரா இருந்தாங்க, இன்னைக்கு வேற ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி? அதனால வந்து இவர் கரெக்டா தானே பண்ணிருப்பார் நீங்க சொன்னீங்கன்னா, இதே கலெக்டர் அவர்களும் WPMD 193 2024 இந்த வருஷம் வந்த வழக்குலையும் இவரும் அதே தான் சொல்றாரு. இந்த connection second respondent has taken, second ரெஸ்பாண்டன்ட்ங்கிறது collector, has taken into consideration the guidelines issued in GO 131 தான் சொல்றாரு.
ah.
எந்த ஜிஓவை? அதே சிவராசு கலெக்டரா இருந்த அவர்கள் சொன்னக்கூடிய அதே ஜிஓ கைட்லைன்ஸ் இவரும் சொல்லி என்ன சொல்றாரு? As per the same in the event of inclusion of adjoining villages into the respective panchayat union, a meeting has to be conducted in the presence of respective MP and MLA and the opinion of the general public has to be obtained. அப்போ முன்னால் இருந்த கலெக்டர் அதை தான் சொல்றாரு, இன்னால் இருந்த கலெக்டர் அதே தான் சொல்றாருங்கும் போது இந்த கலெக்டர் எப்படி போன வருஷம் அல்லது 21க்கு பிறகு திமுக ஆட்சிக்கு பிறகு வந்த ப்ரொபோசல்ல இந்த டிராஃப்டை அவரு இந்த முறையை கடைபிடிக்க முடியாம, இந்த ஜிஓவை அரசாணையை கடைபிடிக்காம எதன் அடிப்படையில இந்த டிராஃப்ட் அவர் ரிலீஸ் பண்ணார்?
ம்.
எப்படி அவங்க ப்ரொபோசல் போட முடியும்? நீங்க தண்டரா போடுங்க, இந்த மாதிரி பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்துவோம்னு சொல்லுங்க. இந்த இத்தனை பஞ்சாயத்துக்கு மட்டும் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடக்குது, அதுல எம்பி எம்எல்ஏ எல்லாம் வர வைங்க, அவங்களுக்கு முன்னாடி கருத்து கேட்பு கேளுங்க, மக்கள் கருத்தை சொல்லட்டும், மெஜாரிட்டி மக்கள் என்ன சொல்றாங்களோ அதை ஏத்துக்குங்க. அதை விட்டுட்டு நாங்க ஒரு சட்டத்தை ஏற்றுவோம், அதையே நாங்க வந்து காலில் போட்டு மிதிச்சுட்டு நாங்க அதை ஓவர்லுக் பண்ணி பைபாஸ் பண்ணி பண்ணுவோம் அப்படின்னா அதை வந்து.